தமிழக பாஜகவில் அதிரடி மாற்றம், முதல் நாளே அதிரடி, திரும்பினார் annamalai. நேற்றைய தினம் பிரதமர் மோடி பதவியேற்பு நிகழ்வையொட்டி ஊடகங்களின் அனைத்து கவனமும் யார் யார் மத்திய அமைச்சர்களாக பொறுப்பேற்கிறார்கள், எந்தெந்த மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது என்ற வகையில் முழுமையாக செய்திகளை முன்னிலைப்படுத்தினர். தமிழக பாஜக தலைவர் annamalai பிரதமர் மோடியின் கேபினட் லிஸ்டில் இடம்பெற்றிருப்பதாக பல்வேறு தேசிய மற்றும் தமிழக ஊடகங்கள் செய்தியை கூறினர். இதனால் பாஜகவிற்கு புதிய மாநில தலைவர் யார் என்றெல்லாம் விவாதம் நடந்தது. தமிழகத்தில் முன்னணி ஊடகங்கள் எல்லாம் தவறான தகவலை கொடுக்க T N news twenty four மட்டுமே annamalai தமிழக பாஜக தலைவராக மட்டுமே தொடர்வார் என உறுதிப்படுத்தியது. அதன் பிறகு டெல்லியில் பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற புதிய அமைச்சர்களுக்கான தேநீர் விருந்தில் தமிழகத்திலிருந்து நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், முருகன் மட்டுமே பங்கேற்றனர். இதனையடுத்து annamalai தமிழக பாஜக தலைவராக தொடர்வார் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மோடி பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்ற Annamalaiயிடம் தனியார் ஊடகம் பேட்டி கண்டது. அப்போது மத்திய அமைச்சரவையில் இடம்பெறவில்லை என்றால் தமிழகத்தின் கட்சி பொறுப்பை கவனிப்பீர்களா என செய்தியாளர் Annamalaiயிடம் கேள்வி எழுப்பினர். tamilnadu முக்கியம், எல்லாமுமே முக்கியம், கட்சி தலைமை வழங்கும் பொறுப்பை ஏற்று பணி செய்வேன் என்றார். இந்நிலையில் இன்று annamalai தமிழகம் திரும்புவதாகவும், குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்த அளவில் பாஜக வாக்குகளை பெற்ற மாவட்ட தலைவர்களிடம் ஆலோசனை நடத்தவும், அவர்களின் பதில்கள் அடிப்படையில் மாவட்ட தலைவர்களை மாற்றவும் annamalai முடிவு செய்திருக்கிறாராம். அதோடு மாநில நிர்வாகிகள் பட்டியலிலும் மாற்றம் இருக்கும் எனவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வண்ணம் இப்போது புதிய தலைவர்கள் நியமிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. annamalai மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அதே உத்வேகத்துடன் செயல்படுவார் எனவும், கடந்த காலங்களை காட்டிலும் இன்னும் பல அதிரடி முடிவுகள் எடுக்கப்படும் எனவும், தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் அமைந்த என் டி ஏ கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும் வகையில் முன்கூட்டியே முடிவுகளை எடுக்க பல்வேறு யூகங்கள் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. எது எப்படியோ திறமையாக செயல்பட்ட நிர்வாகிகளுக்கு கட்சியில் அங்கீகாரமும், திறமையாக செயல்படாத நிர்வாகிகளை மாற்ற வேண்டிய நேரம் வந்திருப்பதால் பாஜகவில் பல அதிரடி மாற்றங்கள் அரங்கேறும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நான் தெளிவாக பார்க்கிறேன் நண்பர்களே, இந்தி மக்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிக் கொண்டிருந்தார்கள். இப்போது மிக வேகமான முறையில் மூழ்கிச் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
நண்பர்களே, இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் நம் நாட்டின் சாதாரண குடிமகனின் புரிதல் இன்றைக்கும் கூட அவர்களால் அதன் ஆற்றலை புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லது புரிந்து கொள்ள விரும்பவில்லை. நம் நாட்டின் சாதாரண குடிமகனுக்கும் ஒரு புரிதல் உண்டு. ஏனெனில் அவர்கள் மண்ணின் மைந்தர்கள் அல்லவா? அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டு அங்கீகரித்தும் கொண்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நண்பர்களே, இவர்களின் நடவடிக்கைகள் நான்காம் தேதிக்கு பிறகு என்ன? நான் நம்புகின்றேன் அவர்கள் நம்முடைய ஜனநாயகத்தை மதிப்பார்கள் என்று நம்புகிறேன். ஆனால் அவர்களுடைய நடத்தையிலிருந்து இதன் மதிப்புகள் வளரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரிகின்றது. அதை பற்றி நான் அதிகம் பேச முடியாது. மேலும் இவர்கள்தான் தங்கள் கட்சியைச் சேர்ந்த பிரதமரையும் அவமதிக்கிறார்கள். அவர்கள் முடிவை அவர்களே கிழித்து விடுகிறார்கள். சொந்த விருந்துக்கு வெளிநாட்டு விருந்தினர் வந்தால் அவருக்கு நாற்காலி இல்லை. இதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இல்லையா? நான் இந்த சூழ்நிலையிலிருந்து என்ன புரிந்து கொண்டிருக்கின்றேன் என்றால், நாம் ஜனநாயகத்தின் வலிமை மற்றும் பொதுநலனில் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்று. எனவே நம் நண்பர்களே, ஜனநாயகம் என்பது எல்லோரையும் மதிக்க கற்றுக் கொடுக்கிறது. எதிர்க்கட்சியில் இருந்தாலும் வெற்றி பெற்று இங்கு வந்துள்ள எம்பிக்களை நான் அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இப்போது கடந்த பத்து வருடங்களில் ஒரு விஷயத்தை நான் பார்க்கவில்லை. அவை விவாதங்கள், பங்கேற்பது மற்றும் விவாதத்தின் தரம். நான் அவற்றை மிஸ் செய்கின்றேன். இனி நடக்கும் என்று நம்புகின்றேன். ஏனெனில் புதிய வீடு கட்டப்பட்டுள்ளது. அதை நான் தவறவிட மாட்டேன். ஒருவேளை நமது சகாக்களும் தேச நலன் கருதி சபைக்கு வருவார்கள் என்று நம்புகிறேன். மேலும் அவர்கள் எதிர்க்கட்சியில் அமர்ந்திருந்தாலும் அவர் தேசத்திற்கு எதிரானவர் அல்ல, அவர் எங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிறார். தேச நன்மைக்காக நாம் அனைவரும் ஒரே திசையில்தான் இருக்கிறோம். நம் தேசத்தில் எந்த பிளவும் இல்லை. நம் நாடு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கானது. நான் உண்மையாக நம்புகின்றேன், நம் தேச நலனில் அக்கறை உள்ளவர்கள் சபைக்கு வருவார்கள் என்று, சபைக்கு வந்து அதன் செழிப்பான வளர்ச்சிக்கு பங்களிப்பார்கள் என்று நம்புகிறேன்.